நிறைய மக்களுக்கு ஏங்க பிரச்சனையாவே இருக்குதுங்க அப்படின்னா, பிரச்சனை இருக்கிறதுக்கு தாங்க மனித பிறவியே கடவுள் படைச்சாரு. மேல் லோகத்துல ஏதாவது தவறுகள் பண்ணா நீ அடுத்த ஜென்மத்தில் மனிதனாக பிறந்து எல்லா நரகத்தையும் அனுபவிப்பாய் அப்படின்னு சாபம் விடுவாங்களாம். அதனால நிறைய மக்களுக்கு பிரச்சனை இருக்குதா, கவலையே படாதீங்க. அழுதுகிட்டே இருந்தா ஒண்ணுமே நடக்காது. எங்க கையில பிரச்சனைக்குண்டான தீர்வு அப்படின்னு சில பரிகார குறிப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட 1000 பரிகாரங்களுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கு. அதுல நீங்க உங்களுக்கு பரிகார மெம்பர்ஷிப்னு ஒன்று இப்போ புதுசாக தொடங்கியிருக்கோம். உங்க பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனையை பேசி அனுப்புனீங்கன்னா அந்த பிரச்சனைக்குண்டான சில பரிகார முறைகள் சொல்லுவோம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் பேசி அனுப்பிச்சா வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. அது கிளிக் ஆகல, இந்த 3 பரிகாரம் சொல்றீங்க, கிளிக் ஆகல, அடுத்து 3 பரிகாரம். இந்த மாதிரி பரிகார மெம்பர்ஷிப்னு ஒன்று வச்சுருக்கோம். யாராவது தேவைப்படுறவங்க பரிகார மெம்பர்ஷிப்பில் நாங்கள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணி வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாத காலங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான சில குறிப்புகள், சில பரிகாரங்கள் சொல்லப்படும். பரிகார மெம்பர்ஷிப் ஆகணும் அப்படின்னு கேளுங்க. மொபைல் நம்பரை பதிவு பண்ணி வச்சுங்க. ஒரே ஒரு முறை தான் பணம் கட்ட போறீங்க. பதிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சில குறிப்புகள் மூலம், சில பரிகாரங்கள் மூலம் தீர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது. இதான் எங்களுடைய தாரக மந்திரம்.